பாவமாவது யாது? சிலர் கடவுள் ஏன் பாவத்தை உண்டாக்கினார் என்று கேட்கிறார்கள். அது சரியான கேள்வியே அல்ல. வெளிச்சம் இல்லாத போது இருட்டு உள்ளது. ஆதலால் இருட்டு என்பது ஒளி இல்லாமையேயாம். அதுபோல நன்மையின்மையே தீமை எனப்படும். ஆகவே பாவம் என்பது புண்ணியத்துக்கு எதிரான ஒரு நிலையே ஆகும். உலகியல் ஆய்வு வெறுமையே. ஒரு சிறுவன் ஒரு வெங்காயத்தை எடுத்து உரித்து கொண்டே இருந்தான். அதனுள் என்னதான் இருக்கிறதென்று சிறு பிள்ளைத்தனமான ஆய்வு அது. தம்பி, அதனுள் ஒன்றுமில்லை, வெறும் தோல்தான், வீண் முயற்சி வேண்டாம் என்றேன். சிறுவன் என் வார்த்தையை நம்பவில்லை. என் புத்திமதி அவனுக்கு பிடிக்கவில்லை. வெறித்தனமாக வெங்காயத்தை உரித்து கொண்டே இருந்தான். அதனுள் ஒன்றுமில்லாதது கண்டு ஏமாற்றம் அடைந்தான். இவ்வுலகிலேயே கண்ணும் கருத்துமாயிருக்கிறவர்கள் கடைசியில் கண்டுகொள்வதும் ஒன்றுமில்லை. வெறும் உலகியல் ஆய்வு வெறுமையே. நன்றி.